ராமநாதபுரத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பினை மக்களுக்கு வழங்கினார் மாவட்ட ஆட்சியர். தமிழக முதல்வரும் திமுக கட்சி தலைவருமான மு.க. ஸ்டாலின் பொங்கல் பரிசு தொகுப்பினை சென்னை சைதாப்பேட்டையில் மக்களுக்கு வழங்கிய நிலையில், தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் உள்ள நியாய விலைக் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பானது வழங்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ராமநாதபுரம் மாவட்டம் அரண்மனை அருகே உள்ள முனியசாமி கோவில் தெருவில் அமைந்துள்ள நியாய விலைக் கடையில் அப்பகுதியைச் சேர்ந்த மக்களுக்கு பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு, வேட்டி சேலை உள்ளிட்ட பொங்கல் பரிசு தொகுப்பினை ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் கலோன் வழங்கினார். நகரமன்ற தலைவர் கார்மேகம், துணை சேர்மன் பிரவீன் தங்கம் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
இங்க பாருங்கம்மா. ரைட்.
சுருக்கமா போட்டு.
சுருக்கமா போட்டுரு, அதனால ஒண்ணும்
லேட் பண்றேன்.
இல்ல, இல்ல, எடுத்துக்கிட்டு இருக்கும்போது நீங்க.